பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 4ஆம் வாரம் வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 18 முதல் 19 மற்றும் 21 முதல் 24 முடிய உள்ள இறை வார்த்தைகள். நீங்கள் வந்து சேர்ந்திருப்பது தொட்டுணரக்கூடிய, தீப்பற்றி எரிகின்ற, இருள் சூழ்ந்த, மந்தாரமான, சுழல் காற்று வீசுகின்ற சீனாய் மலை அல்ல. அங்கு எக்காளம் முழங்கிற்று, பேசும் குரலொன்று கேட்டது. அக்குரலை கேட்டவர்கள் அதற்கு மேல் தங்களோடு அது ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் அஞ்சி நடுங்குகிறேன் என்று மோசேயே சொல்லும் அளவுக்கு அக்காட்சி அச்சம் விளைவித்தது. ஆனால் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சீயோன் மலை வாழும் கடவுளின் நகர், விண்ணக எருசலேம். அதனை பல்லாயிரக்கணக்கான வானதூதர் சூழ்ந்துள்ளனர். விண்ணகத்தில் பெயர் எழுதப்பட்டுள்ள தலைப்பேரானவர்களின் திருச்சபை விழா கூட்டமென அங்கே கூடியுள்ளது. நிறைவு பெற்ற நேர்மையாளர்களோடு சேர்ந்து அனைவருக்கும் நடுவரான கடவுள் முன்னிலையிலும் புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள். ஆபேலின் இரத்தத்தைப் போலன்றி சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 7 தொடங்கி 13 முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரம் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்து கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்.
மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும்போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனமாற வேண்டுமென்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, விவிலியமானது கடவுள் மனிதர்களோடு செய்து கொண்ட பல்வேறு விதமான உடன்படிக்கைகள் குறித்து பேசுகின்றது. கடவுள் நோவாவோடு உடன்படிக்கை செய்து கொண்டார், ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொண்டார், யாக்கோப்போடு உடன்படிக்கை செய்து கொண்டார். எனினும் சீனாய் மலையில் அவர் செய்து கொண்ட உடன்படிக்கையானது மேற்கண்ட உடன்படிக்கைகளிலிருந்து வித்தியாசமானது. மேலே குறிப்பிடப்பட்ட உடன்படிக்கைகள் அனைத்தும் கடவுள் தனி மனிதர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கைகளாகும். ஆனால் சீனாய் மலையில் அவர் செய்து கொண்ட உடன்படிக்கையோ ஓர் இனக்குழுவோடு செய்து கொண்ட உடன்படிக்கையாகும். இந்த உடன்படிக்கையின் வழியாகத்தான் இஸ்ராயேல் மக்கள் இறைவனின் சுவீகார பிள்ளைகளாக ஆக்கப்பட்டனர். தனி இன அடையாளத்தை பெற்றுக்கொண்டனர். தங்களை காப்பதற்கும் தங்களை வழி நடத்துவதற்கும் ஒரு தெய்வம் உண்டு என்பதை உணர்ந்து கொண்டனர். இவ்வாறு பழைய ஏற்பாடு சுட்டிக்காட்டும் உடன்படிக்கைகளில் மேலான ஒன்றாக இருப்பது இறைவன் இஸ்ராயேல் மக்களோடு சீனாய் மலையில் செய்து கொண்ட உடன்படிக்கை. விடுதலை பயணம் 19வது பிரிவு. எனினும் இந்த உடன்படிக்கையில் சில குறைபாடுகள் இருந்ததையும் இவ்வுடன்படிக்கை முழுமையற்றதாக இருந்ததையும் இன்றைய முதல் வாசகத்தில் எபிரேய நூலாசிரியர் விளக்குகிறார். முதலாவதாக, சீனாய் மலை உடன்படிக்கையில் கடவுள் மனித உறவு ஆரம்பமானாலும் அது ஆண்டான் அடிமை உறவாக, எஜமான் வேலையாள் உறவாகத்தான் இருந்ததேயொழிய ஆத்மார்த்தமான நெருக்கமான உறவாக இல்லை. கடவுளின் குரலை கேட்டு மோசே உட்பட இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அச்சம் கொண்டதாக விவிலியம் கூறுவது கடவுள் இஸ்ரேல் மக்கள் உறவு அச்சத்தை அடிப்படையாக கொண்ட உறவாகத்தான் இருந்ததேயொழிய அச்சத்தை போக்குகின்ற உறவாக இல்லை என்பதை எடுத்துரைக்கின்றது.
இரண்டாவதாக, சீனாய் மலையில் இஸ்ரேல் மக்கள் கடவுளின் குரலைத்தான் கேட்டார்களேயொழிய அவரை நேரே காணுகின்ற பாக்கியத்தை பெறவில்லை. இது போன்ற குறைபாடுகள் அனைத்தும் சீயோன் மலையில், அதாவது கல்வாரி மலையில் நடந்தேறிய புதிய உடன்படிக்கையில் களையப்பட்டன. முதலாவதாக, இவ்வுடன்படிக்கை ஒரு தனிப்பட்ட இனக்குழுவோடு கடவுள் செய்தது அல்ல, மாறாக ஒட்டுமொத்த உலகோடு செய்து கொண்டது. இரண்டாவதாக, இவ்வுடன்படிக்கை ஆண்டான் அடிமை உறவை அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக சமநிலையில் இருப்பவர்களுக்கிடையேயான நட்புறவாக, கணவன் மனைவி உறவாக அது பரிணமித்தது. எனவே இந்த உறவில் அச்சத்திற்கு இடமில்லை, அன்பு மட்டுமே இதன் ஆதாரம். மூன்றாவதாக, கடவுளே தன் மகன் வடிவில் தன்னை பலியாக்கியதால் கடவுளை காணும் பேற்றை இந்த உடன்படிக்கை வழங்கியது. நான்காவதாக, பாவங்களை போக்க இயலாத ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் அல்ல, பாவங்களை முழுமையாக போக்குகின்ற இயேசுவின் இரத்தத்தால் இந்த உடன்படிக்கை நிறைவு செய்யப்பட்டது. ஜெபம். இறைவா, புதிய உடன்படிக்கையாம் திருப்பலியில் நாங்கள் பங்கெடுக்கும் போது அதன் மேன்மையை உணர்ந்து தகுந்த மனநிலையோடு அதில் பங்கெடுக்க வரம்தாரும். ஆமென்.
செல்வோம், விரைந்து செல்வோம், சொல்வோம் நற்செய்தி சொல்வோம். அன்பரேசுவின் அழைப்பினை ஏற்போம், அன்பு பணி புரிய விரும்பி செல்வோம்.
அன்பரேசுவின் அழைப்பினை ஏற்போம், அன்பு பணி புரிய விரும்பி செல்வோம்.
சுடர் வீசும் மொழியாக திகழ்வோம், இடர் வந்தாலும் நிலைத்திருப்போம்.
சுடர் வீசும் ஒளியாக திகழ்வோம், இடர் வந்தாலும் நிலைத்திடுவோம்.
அன்பரேசுவின் அழைப்பினை ஏற்போம், அன்பு பணி புரிய விரும்பி செல்வோம்.
இயேசுவை தாங்கும் நாம் அவராக மாறுவோம். நற்கருணையாக நன்மைகள் பல செய்வோம்.
இயேசுவை தாங்கும் நாம் அவராக மாறுவோம். நற்கருணையாக நன்மைகள் பல செய்வோம்.
துன்புறும் மாந்தரை தேற்றிடுவோம். பரிவிரக்கத்தோடு உதவிடுவோம்.
இறையாட்சி விதைகளை விதைத்திடுவோம். மனிதம் நேயம் மலர பொது உலகு படைப்போம்.
செல்வோம் விரைந்து செல்வோம், சொல்வோம் நற்செய்தி சொல்வோம்.
செல்வோம், விரைந்து செல்வோம், சொல்வோம் நற்செய்தி சொல்வோம்.
அன்பரேசுவின் அழைப்பினை ஏற்போம். அன்பு பணி புரிய விரும்பி செல்வோம்.
இயேசு தரும் செய்தியை மனதார ஏற்போம். நற்செய்தியாகி நற்கனிகள் தருவோம்.
இயேசு தரும் செய்தியை மனதார ஏற்போம். நற்செய்தியாகி நற்கனிகள் தருவோம்.
நம்பிக்கையில் நாளும் வளர்ந்திடுவோம். நற்செயல்கள் செய்து வாழ்ந்திடுவோம்.
நிலை வாழ்வு பெறவே உழைத்திடுவோம். அன்பு உறவில் வளர்ந்து வரமாக திகழ்வோம்.
செல்வோம், விரைந்து செல்வோம், சொல்வோம் நற்செய்தி சொல்வோம்.
செல்வோம் விரைந்து செல்வோம், சொல்வோம் நற்செய்தி சொல்வோம். அன்பரேசுவின் அழைப்பினை ஏற்போம். அன்பு பணி புரிய விரும்பி செல்வோம்.
அன்பரேசுவின் அழைப்பினை ஏற்போம். அன்பு பணி புரிய விரும்பி செல்வோம்.
சுடர் வீசும் மொழியாக திகழ்வோம். இடர் வந்தாலும் நிலைத்திருப்போம்.
சுடர் வீசும் ஒளியாக திகழ்வோம். இடர் வந்தாலும் நிலைத்திடுவோம்.
செல்வோம் விரைந்து செல்வோம், சொல்வோம் நற்செய்தி சொல்வோம்.
செல்வோம், விரைந்து சொல்வோம் நற்செய்தி சொல்வோம்.